ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Nivi's Gardenல பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இந்த செடியை வந்து பற்றி சொல்லணுங்க. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா மெராக்கல் ஃப்ரூட்ஸுங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் அது வந்து ஒரு ஒன்னேகால் வருஷம் ஆகுதுங்க. இந்த செடி வந்து இந்த பாட்லேயே இருந்துச்சுங்க. இந்த பாட்லேயே வச்சு வாங்கும் போது இந்த பாட்டோடவே வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து கோயம்புத்தூரில் வாங்கினேங்க. இந்த செடி வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு இது க பழம் வந்து நம்ம எனக்கு ரெண்டு டைம் வந்துட்டு அறுவடை கொடுத்துருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு ஒரு ஒரு மூணு மூணு பழம் தாங்க எடுத்தேன். ஏன்னா வந்து பாட்டு வந்து சின்ன பாட்டாக வந்துருச்சு. நான் என்ன செஞ்சுட்டேன்னா இந்த பாட்டிலே இருக்கட்டும், நம்ம பூ வந்ததுக்கப்புறம் நம்ம மாற்றி வச்சுக்கிறோம். ஏன்னா இந்த செ பழச்செடியை பற்றி ரொம்ப ஃபேமஸாக சொன்னாங்க, அதிசய பழம்னு. அதாவது இந்த பழம் சாப்பிட்டோம்னா மூணு மணி நேரத்துக்கு இனிப்பு சுவையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பழத்தை பற்றி ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. நான் அதனாலவே இந்த பாட்டிலே அப்படியே வச்சுட்டேன். சரி வந்துட்டு காய் வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி வச்சிருவோம்னு சொல்லி வச்சுட்டேங்க. ஆனால் அவங்க சொன்னது போலவே இந்த இந்த பழம் வந்து சாப்பிட்டு மூணு மணி நேரத்துக்கு அப்படியே நாக்கில் இனிப்பு சுவையை அப்படியே இருந்து இருந்துச்சுங்க. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்போ வந்துட்டு நான் எலுமிச்சம்பழத்தை வந்து அதுக்காகவே நான் வந்து பிழிஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன். அப்போம்போதே எனக்கு வந்து அந்த எலுமிச்சம்பழோடைய சுவை தெரியலங்க, இதோட இனிப்பு சுவை தாங்க இருந்துச்சு. அதனாலவே வந்துட்டு இப்போ என்ன செய்ய போறேன்னா இது வந்து இந்த பாட்டில் இருந்துச்சு. இப்போ இது வந்து பூ வந்து நிறையவே எல்லா கொத்துலேயுமே பூ நிறைய வந்துருச்சுங்க. பாருங்கள், எல்லாத்துலேயும் பூ வந்துருச்சு. அதனால வந்து இந்த பாருங்க, இதை அப்படியே எடுத்துட்டேன். எடுத்துட்டு இது வந்துட்டு பதினஞ்சுக்கு பதினஞ்சு குரோ பேக்குங்க. இப்போ வந்து இந்த பேக் வந்து இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு உழைக்குங்க. ஏன்னா இந்த க்ரோ பேக்லாம் வந்து வேஸ்ட்டுங்க வாங்குறது. நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தாங்க வாங்கினேன். இதெல்லாம் வந்து அப்படியே மொட மொடன்னு ஆகி போச்சுங்க. இதெல்லாம் வேஸ்ட்டுங்க. இனி மாதிரி இந்த மாதிரி தாங்க டப்பு வாங்கலான் இருக்கேன். இது வந்து நமக்கு லைஃப் லாங் கிடைக்குங்க. அவ அப்படியே எவ் எவ்வளோ வெயில் அடித்தாலும் அது அப்படியே கிடக்குதுங்க. என்னென்னா இப்போ இது வந்து இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு தான் நமக்கு உழைக்கும். சரி, ஆறு மாதம் வரைக்கும் நம்ம இதில் இதுலேயே நம்ம மாற்றி வச்சுக்கிடுவோம் அப்படிங்கிறக்காக இப்போ எல்லாத்தையுமே வந்துட்டு கொட்டிட்டு இதை இதில் வந்து பாட்டில் மாற்ற போகிறேங்க. இந்த மாதிரி பாட்டில் மாற்றி வைக்கும்போது உங்களுக்கு வந்து நிறையவே உங்களுக்கு வந்துட்டு இது பழம் வருங்க. உங்களுக்கு வந்து மாற்றி வச்சுட்டு காமிக்கிறேங்க. மாற்றி வச்சுட்டேன். இந்த மாதிரி வந்து பெரிய சைஸில் வந்து இந்த மாதிரி பழச்செடியெல்லாம் நம்ம வந்துட்டு வைக்கும் போது அதோடைய வேர் வந்து கொஞ்சம் நல்லா அகலமாக படர்ந்து போயிட்டு நமக்கு வந்து ஈல்டு வந்து நிறைய கொடுக்குங்க. இங்கே பாருங்கள், நமக்கு இதில் காயவே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆமாம், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வந்து க்ளீனிங் ஒர்க்கு தாங்க நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம மாடி தோட்டத்தில் இப்போ ஆடி பட்டத்துக்கு விதைச்ச விதைகள்லாம் வந்து நான் அறுவடையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. அதனால் க்ளீனிங் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Garden subscribe பண்ணிக்கோங்க. Thank you.